நேற்று pattali makkal katchi மற்றும் தமிழ் சமூக நீதி கூட்டமைப்பு சார்பாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று தமிழ் சமூக தலைவர்கள்லாம் சேர்ந்து, சமூகத்துடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவர்கள், அடையாளம் காணக்கூடியவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரே மேடையில் சாதி மதங்களை கடந்து நாங்கள் தமிழர்கள், எங்கே தமிழ் சமூகத்திற்கான சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தே ஆக வேண்டும் என்று ஒரு குடையில் நிற்கிறாங்கல்ல, நின்றாங்கல்ல, ஒரு நோக்கத்தை முன் வச்சு நிற்கிறாங்கல்ல, அங்கேயே அந்த ஆர்ப்பாட்டத்திற்கான அந்த போராட்டத்திற்கான வெற்றி என்பது கிடைத்து விட்டது. திராவிட சூழ்ச்சியிலிருந்து தமிழர்கள் மீண்டும் எழ ஆரம்பிச்சு விட்டார்கள். இந்த திராவிட சூழ்ச்சியை புரிந்து கொள்ள ஆரம்பிச்சிட்டார்கள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். வாங்க, இதை பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவாக பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவுங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உங்கள் அப்பா விட்டு சொத்தியா நாங்கள் கேட்குறோம். இது எங்கள் நாடு, எங்கள் பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்கள் மண். உனக்கு இங்கே என்ன வேலை? உன்கிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நாய் கேட்கணுமா? எனக்கு அவமானமாக இருக்குது. உன்னை போய் கோட்டையில் நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமாக இருக்குது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு உன்கிட்ட கேட்டால் நீ மத்திய அரசை காட்டுற, அதுக்கு எதுக்கு நீங்கள் முதலமைச்சர்?
ஆனால் சீமான் கூட அடிக்கடி சொல்லுவாங்க, தெற்கே தேவமாரும் தேவேந்திரரும் ஒன்றாக இருந்து விட்டால், வடக்கே பறையரும் வன்னியரும் ஒன்றாக இருந்து விட்டால் தமிழர்களை யாராலும் அசைக்க முடியாது, தமிழ்நாட்டில் தமிழருடைய ஆட்சி தான் அப்படின்னு நான் சீமான் அவரோடு அடிக்கடி சொல்லுவாங்க. அது பல வருடங்களாக கேலி பொருளாக நகை நகைப்புக்கு உள்ளாக்கிட்டு இருந்தது. ஆனால் இந்த காலகட்டத்தில் சில சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது கூடிய விரைவில் தமிழ்நாட்டில் தமிழர் ஆட்சி மீண்டும் மலரப்போகிறது, அதுவும் தமிழ் தேசியவாதிகளுடைய ஒரு ஆட்சி மலரப்போகிறது என்பதை வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியுது. உண்மையிலே பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. முதல்ல அந்த நோக்கம், அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தை நீங்கள் பார்க்கணும். இந்த நோக்கம் எதனால் தமிழ் சமூகத்துக்கு மட்டும் வருது? ஏன்னா நம்ம தான் புறக்கணிக்கப்படுறோம். அங்கே இருந்த கோனார் சமூகத்தினுடைய அமைப்பு வச்சிருக்கக்கூடியவங்க, பறையர் சமூகத்தை அமைப்பு வச்சிருக்கக்கூடியவங்க, நாடார் சமூக சமூக அமைப்பு வச்சிருக்கக்கூடிய, உடைய உடையார் சமூக அமைப்பு வச்சிருக்கக்கூடியவங்க, வன்னியர் சமூக அமைப்பு வச்சிருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி தமிழ் சமூகத்தினுடைய அமைப்பு தலைவர்கள், முத்தரையர் சமூக அமைப்பு வச்சிருக்கக்கூடியவங்க, அந்த தலைவர்கள்லாம் வந்து அந்த மேடையில் அமைந்திருக்காங்க. அந்த இந்த போராட்டத்திற்கான தேவைங்கிறது எங்கேருந்து வந்துச்சுன்னா, தமிழ் சமூகங்கள் புறக்கணிக்கப்படுகிறது, தமிழ் சமூகத்திற்கான அங்கீகாரம்ங்கிறது கிடைக்கப்பெறவில்லை, அப்போ அதை நம்ம முன்வைத்து போராட வேண்டும் என்று தான் அவங்க ஒன்று கூடியிருக்காங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இதே போல் தமிழ்நாட்டில் பிறமொழியாளர் இருக்காங்கல்ல, எங்களுக்கு பிரதிநிதித்துவம் வேணும்னு எங்கேயாவது பேசி எங்கேயாவது ஒரு மாநாடு போட்டு எங்களுக்கான பிரதிநிதித்துவம் வேணும் அப்படின்னு எங்கேயாவது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி எங்கேயாவது போராட்டம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஏன் நடத்த மாட்டுறாங்க? ஆனால் தமிழ் சமூகத்திற்கு மட்டும் ஏன் தேவை ஏற்படுது? தமிழ் சமூகம் புறக்கணிக்கப்படுகிறது. அந்த தெலுங்கு கும்பல் வந்து அந்த இந்த இடத்துலையும் புறக்கணிக்கப்படவில்லை. அதான் இங்கே பார்க்கணும். இவங்க கட்சியாக வெவ்வேறாக இருந்தாலும் ஜாதியாக தெலுங்கு மனோடுக்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் நிற்கிறாங்க. ஒரு புகைப்படத்தை காட்டுறேன் பாருங்கள். அதில் ஐயா கே என் நேரு இருக்காப்புல, இங்கிட்டு கே கே எஸ்எஸ்ஆர் இருக்காப்புல, இங்கிட்டு ராம சீனிவாசன் இருக்காப்புல. பிஜேபி காரங்களுக்கும் திமுக காரங்களுக்கும் ஜாதின்னு ஒரு விஷயம் வரும்போது ஒன்றா சேர்ந்து நின்றுவாங்க. எப்படி எப்படிப்பா இதான் சமூக நீதி பேசுகிறதா? இதான் உங்களுடைய சனாதன சித்தாந்தமா? இதான் சனாதனத்தை ஒழிப்பு சித்தாந்தமா? இதானா? ஒரு கூட்டம் சனாதனத்தை ஒழிப்பும் பேசக்கூடியது, இன்னொன்று சனாதனம் எங்களுடைய வாழ்வியலும் பேசக்கூடியது. ரெண்டு கூட்டம் ஒன்றா சேர்ந்து நின்றுக்கிட்டு சாதிய மாநாட்டில் நிற்கிறாங்க அப்படின்னா அப்புறம் யாரை ஏமாத்துறது? தமிழர்களை ஏமாத்துறது தானே.
அதானே அப்படிதானே நம்ம பார்க்க முடியுங்க. இதை தமிழர்களை புரிந்து கொள்ள வேண்டும். சாதி வாரி கணக்கெடுப்பு நமக்கு நம்ம எதுக்கு தொடர்ச்சியாக வேணும் வேணும்னு கேட்குறோம்னா, தமிழருக்கான உரிமை அத்தனையும் பிடுங்கி கொண்டு இங்கே இருக்கக்கூடிய அண்ணன் airport moorthy கூட பதிவு பண்ணியிருந்தாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு கும்பல் அதிகபட்சமாக அள்ளி போட்டோம்னா ஒரு திருமண மண்டபத்தை வச்சு அடைச்சிடலாம், அவ்வளோ பேர் தான் இருப்பாங்க. அந்த கும்பல் சுரண்டி தின்று கொண்டிருக்கிறது. நான் சொல்லும்போது எவனுக்குலாம் கோவம் வருதோ, கமெண்ட்ல எவன் கடுப்பாயை கத்துறானோ அவன் தான், அந்த கும்பல் தான், அந்த கும்பலை சேர்ந்த வேணா ஒருத்தன் வருவான்.
சும்மா தமிழ்நாட்டை வந்துட்டு தமிழன் தெலுங்குன்னு பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. கஸ்தூரி செஞ்சிருந்தாலும் தப்பு தப்பு தான். அது என்ன தமிழ? கருணாநிதி தெலுங்குரா? ஸ்டாலின் தெலுங்குரா? தெலுங்குக்கு என்னங்க வரையறை வச்சிருக்கீங்க? சும்மா தமிழ் தேசியன்ற பேர்ல சில குப்பை குப்பை கூலமெல்லாம் எதுவும் பேசிட்டு தெரியுது. யார் தெலுங்கு யார் தமிழ்? ஒரு ஜாதியை வச்சுட்டு அவன் தமிழனா தெலுங்குனா சொல்லுவீங்களா? நீதிபதி என்ன சொன்னார் ஆனந்த வெங்கடேசன்? தெலுங்கர்கள் எங்கிருந்து வந்தவங்க இல்ல, இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து உருவானவங்க தானே சொல்றாரு. தெரியுமா உங்களுக்கு? ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனுக்கு அப்புறமா குலோத்துங்கன் இருந்தார். அதுக்கப்புறமா வந்த சோழ மன்னர்களுக்கு பேர் என்ன தெரியுமா? ஹிஸ்டரியில படிக்க சொல்லுங்க. தெலுங்கு சோழர்கள்னு பேர். தஞ்சாவூரை ஆட்சி செய்த சோழர்கள் தெலுங்கு சோழர்கள்னு பேர். எப்படி வந்து தெலுங்கு? நம்ம நிர்வாக வசதிக்காக மாநிலங்களை பிரிக்கிறோம், மக்களை பிரிக்கலையே.
वो ओडिशा के गौरव का चुनाव है। मुझे बताओ, ओडिशा पर कोई तमिल शासन कर सकता है क्या? जोर से बोलो, कर सकता है क्या? कोई तमिल बाबू ओडिशा चला सकता है क्या? मैं आपको विश्वास दिलाता हूं, भाजपा सरकार बना दो, ओडिशा का ही युवा मुख्यमंत्री, ओडिया बोलने वाला मुख्यमंत्री यहां पर शासन करेगा।
பந்தலுக்கு வெளியிலே கோட்டை போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதற்குள் ரெட்டியார்கள் எல்லாம் அமர்ந்திருப்பதை பார்த்தால் தமிழகத்தில் ரெட்டியார்கள் கோட்டையை பிடித்து விட்டார்கள் என்று தோன்றுகிறது.
எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டேங்கிற மாதிரி இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாக நின்றால், சாதி மதம் கடந்து நாம் எல்லாம் தமிழர்கள் அப்படின்னு நின்றா, இங்கே வந்து பிறமொழியாளர்களோ திராவிட சித்தாந்தம் திராவிட முகமுடி போட்டு கொண்டு இருந்து இங்கே ஏமாற்றக்கூடிய அந்த கும்பலோ எதுவுமே நம்மளை செய்ய முடியாது. அப்போ நம்முடைய இலக்கு தமிழர்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று அந்த சித்தாந்தத்தை மையப்படுத்தியாக தான் இருக்க வேண்டும், அந்த கருத்திலே மையப்படுத்தியதாக தான் இருக்க வேண்டும். உண்மையிலே pattali makkal katchi அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்களை சொல்லலாம். இந்த தமிழ் சமூக நீதி கூட்டமைப்புக்கு அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக அது வேறு வேறு தொடர்ச்சியான தனிப்பட்ட முறையில் வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கோம். பல இடத்துல வந்து கூட்டம் போட்டு அண்ணன் சீமான் அவர்கள் பேசிட்டு தான் இருக்காங்க. அது ஒரு பக்கம் நடந்து தான் இருக்குது. இருந்தாலும் இவங்க சில இதில் கூட சிலரோட நமக்கு சித்தாந்த முரண்பாடுகள் இருந்தாலும், கோட்பாட்டு ரீதியான சில முரண்பாடுகள் இருந்தாலும், அதுக்காக நம்ம வந்து நம்ம தமிழ் சமூக தலைவர்களை வந்து நம்ம புறக்கணிக்க போவது கிடையாது. அவங்களும் இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் தான், அவங்களுக்கு உரிமை இருக்கிறது. அவங்க உரிமையை தான் கேட்டு கேட்டு தான் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அதனால தான் நம்மளே வாழ்த்துறோங்க. சிறந்த முன்னெடுப்பு. இந்த முன்னெடுப்பை எடுத்த அனைத்து தலைவர்களுக்கும் வாழ்த்துக்கள். pattali makkal katchi க்கு வாழ்த்துக்கள். பா போராட்டத்திற்கு பேர் போன கட்சி உண்மையிலே சொல்ல போனால் pattali makkal katchi தான். ஆனால் அவங்க போராட்டம்னு ஒன்று இறங்கினாலே வந்து தமிழ்நாடே வந்து ஒரு உடனே போராட்டம் பண்ணால் கள்ள தூக்கி வாங்கி அதை தூக்கி வாங்கி அதை அதை திணிக்கப்படுகிறது. பாமக மீது திணிக்கப்படுகிறது. ஏதாவது ஒரு பிரச்சனைனா சண்டை போட்டு விட்டுறது, கள்ள தூக்கி எறிகிறது, அப்புறம் திருப்பி அடிச்சு விட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா திருப்பி அடிச்சிட்டாங்க, பார்த்தீங்கன்னா அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பாமக மீது ஒரு தவறான சித்தாந்தத்தை ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்கக்கூடிய வேலையை இங்கே இருக்கக்கூடிய சில ஆளும் வர்க்கம் செய்யுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். மூர்க்கத்தனமாக போராடக்கூடிய போராடக்கூடிய கட்சியாக பாமக இருக்கிறது. அப்போ இந்த போராட்டத்தை கையில் எடுத்ததுக்கு உண்மையிலேயே பாமகவிற்கு வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இங்கே தமிழர்கள் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்படுகிறார்கள். அனைவருக்குமான தீர்வே சாதி வாரி கணக்கெடுப்பு தான்.
தயவு செஞ்சு இந்த பிறமொழியாளர்கள்லாம் சொல்லுவீங்களேப்பா, நாங்கள் நாற்பது விழுக்காடு இருக்கோம், அறுபது விழுக்காடு இருக்கோம், நாங்கள் தான் இந்த அரசியல் தீர்மானிக்க போகிறோம்னு சொல்றீங்களா? போராடுங்க, இறங்கி சாதி வாரி கணக்கெடுப்படுங்க, நாங்கள் எண்பது விழுக்காடு இருக்கோம்னு சொல்லுங்கடா. சொல்லி சாதி வாரி கணக்கெடுப்பு கணக்கெடுப்பு எடுத்தே ஆக வேண்டும் என்று சொல்லி போராடுங்க. போராடினா தானே இப்போ சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியும். அப்போ தான் நீங்கள் எண்பது விழுக்காடு இருக்கீங்களா தெரியும் மக்களுக்கு, எல்லாத்துக்கும் தெரியும்ல. உண்மையிலேயே எண்பது விழுக்காடு பிறமொழியாளர்கள் இங்கே இருந்தாங்க அப்படின்னா எண்பது விழுக்காடு அவங்களுக்கு உரிமை கொடுப்பு நாங்கள் தயார். அவங்களை நான் கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லலை. பிறமொழியாளர்களுக்கு நாங்கள் அவங்களை வந்து முற்று முழுதாக ஒதுக்கி விட்டுருவோம், அவங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுக்கவே மாட்டோம்னு நாங்கள் சொல்லவே இல்லை எந்த இடத்துலையும். பிறமொழியாளர்கள் எந்த அளவுக்கு இங்கே இருக்காங்களோ அவங்களுக்கு ஏற்ற பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படும். தமிழர்கள் எவ்வளோ இருக்காங்களோ அவங்களுக்கு ஏற்ற பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படும். எந்தெந்த சமூகம் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து கொடுக்கப்படும். அதைத்தான் நம்ம தொடர்ச்சியாக வலியுறுத்துறோம்.
காலையிலே நம்முடைய முதலமைச்சர் மத்தியில் இப்படி ராஜகம்பள சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சென்னையிலே மிகப்பெரிய மாநில அளவிலே மிகப்பெரிய நிகழ்ச்சி நடத்துகிறார்கள். அந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்ட நேரத்தில் நீங்கள் ஒருவர் போய் சென்று அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுங்கள். அந்த சமுதாயம் நமக்கு வேண்டிய சமுதாயம். அந்த சமுதாயத்துக்குரிய மரியாதையை நாம் கொடுத்தாக வேண்டும். அப்படி கொடுக்க நான் கொடுக்க சொன்னேன். திருப்பி திருப்பி அந்த வார்த்தையை கவனிச்சுங்க. நான் கொடுக்க சொன்னேன் என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு எனக்கு அனுமதி வழங்கியது வழங்கியவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள்.
சமூக நீதி பேசக்கூடிய அரசு ஏன் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டேங்குது? ஏன் எடுக்க மாட்டேங்குது? எடுத்தா நம்ம எவ்வளோ பேர் இருக்கோம்னு தெரிஞ்சு போயிடும். ஒரே வீட்டிலேருந்து ரெண்டு அமைச்சர், முதலமைச்சர் துணை முதலமைச்சர், எப்படி இது சமூக நீதியா அப்படின்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதற்காகவாச்சும் எடுக்காமல் நம்ம வச்சு உருட்ட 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 வேண்டியதான். இதுதான் அவருடைய நோக்கம், புரிகிறதா? இதை அப்படியே மடைமாற்ற விதத்தில் இவங்க எவ்வளோ பேர் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மடைமாற்ற விதத்தில் கெட் அவுட் மோடி அப்படிங்கிறது, முதல்ல get out Modi, get out Stalin ரெண்டு பேரும் போங்க அப்படின்னு தான் மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துருக்கணும். அது உண்மையிலே சேர்ந்து நாம் தமிழ் கட்சி ட்ரெண்டிங் அடித்து கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. திமுகவும் பாஜகவும் எந்த இடத்துல அங்கே வேறுபட்டு நிற்கிது? எங்கே எங்கே எந்த இதாவது ஒரு இடத்துல வேறுபட்டு நிற்கிதுன்னா இங்கே ஒன்றும் கிடையாது. இந்த இந்த விஷயத்தை கூட எடுத்துக்கங்க. இந்த மனவான கும்பல் வெளியே அடிச்சுக்கிற மாதிரி காட்டிக்கிறது, நாங்கள் வேற வேறு சித்தாந்தம்னு. ஆனால் ஒன்று மண்ணா ஜாதின்னு வந்தால் ஒன்று சேர்ந்துருது. ஆனால் தமிழர்களை மட்டும் எப்படி பார்த்தாலும் பிரித்து பிரித்து ஆள்வது. திருப்பரங்குன்ற மலை எடுத்துக்கோங்க, அங்கே தமிழர் பிரச்சனை, அது தமிழருக்குள்ள இருக்கக்கூடிய ஏதாவது ஒன்று நாங்கள் சரி பண்ணிக்கிறோம், அது பிரச்சனையே நாங்கள் பார்க்கல. முதல்ல அது பிரச்சனை மாதிரி உருவாக்கி தமிழர்களுக்கு மத்திக்குள்ளேயே பிரச்சனை உண்டாகக்கூடிய வேலை செய்கிறாங்க பற்றிலாம். அப்போ புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே, இனிமேலாவது சிந்தித்து செயல்படுங்கள். இனி வரக்கூடிய காலத்தில் தொடர்ச்சியாக நாம் முன்வைக்கக்கூடிய விடயம் எதாவது இருக்க வேண்டும் என்றால் சாதி வாரி கணக்கெடுப்பு வேண்டும், தேவை. அது இருந்தால் மட்டுமே தமிழருக்கான சமூக நீதிங்கிறது கிடைக்கும். தமிழருக்கான இங்கே நம்முடைய உணவை, நம்முடைய பங்கை இன்னொருவர் திருடி கொண்டு சாப்பிட்டு கொண்டிருக்கான். அதை நம்ம அடித்து பிடுங்க வேண்டிய இடத்துக்கு தள்ளப்பட்டோம். இல்லைன்னா செத்து போயிடுவோம், பட்டினியும் செத்து போயிடுவோம் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.